வணக்கம். ஒரு கொடூரமான மன்னன் தெய்வீக சக்திய நேருக்கு நேர் சந்திக்கும் போது என்ன ஆகும்? அவன் மனம் திருந்துவானா, இல்ல இன்னும் கொடூரமா மாறுவானா? வாங்க, இன்னைக்கு நாம இந்த ஒரு கேள்விக்கு விடை தேடி ஒரு அற்புதமான கதைக்குள்ள போகலாம். கம்சன் அந்த தெய்வீக தேவி பேசி முடிச்சதும் உடனடியா என்ன செஞ்சான்? இத மனசுல வச்சுக்கிட்டு இந்த கதையை கேளுங்க. கதையோட தொடக்கமே ரொம்ப பரபரப்பா இருக்கு பாருங்க. வாயிற்காப்பாளர்கள் வந்து கம்சனை எழுப்புறாங்க. அவன் தூக்கத்துல இருந்து எழுந்து தனக்கு அழிவை கொண்டு வர்ற குழந்தை பிறந்துருச்சுன்னு புரிஞ்சுக்கிறான். உடனே தன்னோட விதியை சந்திக்கிறதுக்காக சிறைச்சாலைக்கு போறான். நாம இந்த கதைய நாலு பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல ஒரு தெய்வீக தலையீடு, அடுத்து அதனால ஏற்பட்ட ஒரு கணநேர வருத்தம், அதுக்கப்புறம் அவனுக்கு கிடைச்ச தீய ஆலோசனை, கடைசியா அவன் தேர்ந்தெடுத்த அழிவின் பாதை.
சரி, முதல்ல என்ன நடக்குதுன்னு பாப்போமா? கம்சன் அந்த இருண்ட சிறைச்சாலைக்குள்ள நுழையறான். அங்க அவனுக்காக ஒரு பெரிய தெய்வீக தலையீடு காத்துக்கிட்டு இருக்கு.
யோசிச்சு பாருங்க, ஒரு தாயோட நிலைமைய. தான் குழந்தைய காப்பாத்த போராடுற தேவகி கம்சங்கிட்ட மன்றாடுறா, அண்ணா, தீர்க்க தரிசனப்படி உன்னை கொல்ல போறது ஒரு ஆண் குழந்தை தானே, தயவு செஞ்சு இந்த பெண் குழந்தைய விட்டுடுன்னு அவ கெஞ்சிறத கேக்கும்போது யாருக்கு தான் மனசு உருகாது? ஆனா கம்சனோட கொடூரம் உச்சத்துக்கு போற அந்த நேரத்துல ஒரு அற்புதம் நடக்குது. அவன் அந்த குழந்தைய கல்லுல மோத முயற்சி செய்யற அந்த நொடி குழந்தை அவன் கையில இருந்து நழுவி யாருமே எதிர்பார்க்காத வகையில ஒரு தெய்வீக ஒளியா வானத்துக்கு போயிடுது.
அப்பத்தான் எல்லாருக்கும் புரியுது, வானத்துல இருக்கிறது சாதாரண குழந்தை இல்லைன்னு. அது மகாவிஷ்ணுவோட தங்கையான துர்காதேவி. அவளோட எட்டு கைகள்ல இருந்த ஒவ்வொரு ஆயுதமும் அவளோட எல்லையற்ற சக்தியை நமக்கு காட்டுச்சு.
வானத்திலிருந்து ஒளிச்ச அந்த தேவியோட குரல் கம்சனை அப்படியே உலுக்கிடுச்சு. முட்டாளே, என்ன நீ கொல்ல முடியாது. உன்னை கொல்ல போறவன் ஏற்கனவே எங்கேயோ பிறந்துட்டான். இனியாவது உன் சகோதரியை இப்படி கொடுமைப்படுத்தாத அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைகள் அவனோட மொத்த அகங்காரத்தையும் சுக்குநூறா உடைச்சது.
சரி, அந்த தெய்வீக எச்சரிக்கைக்கு அப்புறம் கதையில ஒரு பெரிய திருப்பம் வருது. கொடுங்கோலன் கம்சனோட மனசுல மொத முறையா வருத்தம்ங்கிற ஒரு உணர்வு வருது. அந்த ஒரு கணத்துல அப்படி என்னதான் நடந்துச்சு?
அந்த தேவியோட வார்த்தைகளை கேட்டதும் அவனுக்கு புரிஞ்சிருச்சு, தெய்வீக சக்திக்கு முன்னாடி தன்னோட பலம் எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு. பயத்திலையும் குற்ற உணர்ச்சிலையும் அவன் நேரா தேவகியோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கறான். அதுவரை கொடுங்கோலனா இருந்த ஒருத்தன் இப்படி செஞ்சது உண்மையிலே நம்ப முடியாத ஒரு காட்சி. அந்த நொடியில அவனுக்குள்ள ஒரு பெரிய ஞானம் உதிக்குது. நம்ம உடலுங்கிறது ஒரு மண்பானை மாதிரி தான், எப்ப வேணா உடையலாம். ஆனா ஆத்மா அப்படி இல்ல, அது இந்த பூமியை போல நித்தியமானதுன்னு அவன் உணர்றான்.
கம்சனோட இந்த உண்மையான மனமாற்றத்தை பார்த்த தேவகியும் வசுதேவரும் அவன் செஞ்ச எல்லாத்தையும் மறந்து அவனை மன்னிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு தற்காலிகமான அமைதி உருவாகுது. ஆனா அந்த அமைதி எவ்வளவு நேரம் நீடிச்சிருக்கும்? ஆனா அந்த அமைதி ரொம்ப நாள் நீடிக்கல. கம்சனுக்குள்ள வந்த அந்த ஞான ஒளி அவனோட தீய ஆலோசகர்களோட பேச்சை கேட்டு அணைஞ்சு போகுது. இங்கதான் கதையோட முக்கியமான திருப்புமுனையே இருக்கு. அடுத்த நாள் காலையில கம்சன் நடந்ததையெல்லாம் அவனோட ஆலோசகர்கள் கிட்ட சொல்றான். அவன் மனசு மாறினதை பார்த்து பயந்து போன அந்த அரக்கர்கள் திரும்பவும் அவனோட மனசுல சந்தேகத்தையும் பயத்தையும் கோபத்தையும் விதைக்க ஆரம்பிக்கிறாங்க.
அவங்களோட திட்டம் ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. தேவர்களோட பலமே யாகம், பிராமணர்கள், பசுக்கள்ல தான் இருக்கு. அதனால அதையெல்லாம் அழிச்சிடணும்னு ஆலோசனை சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, கடந்த பத்து நாள்ல பிறந்த எல்லா குழந்தைங்களையும் கொன்னுடணும்னு ஒரு பயங்கரமான திட்டத்தையும் சொல்றாங்க.
இப்போ நாம கதையோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். கம்சன் முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு. ஒன்னு ஞானத்தின் பாதை, இன்னொன்னு அழிவின் பாதை. அவன் எதை தேர்ந்தெடுத்திருப்பான்? அவனோட அந்த முடிவுதான் அவனோட விதியையே தீர்மானிக்க போகுது.
கடைசியில விதி வலியுதுன்னு சொல்ற மாதிரி கம்சன் அந்த தீய ஆலோசனையை ஏத்துக்கிட்டான். எல்லா நல்லவங்களையும் சாதுக்களையும் துன்புறுத்த சொல்லி தன் அரக்கர்களுக்கு கட்டளையிட்டான். இதன் மூலமா அவன் தன்னோட அழிவு பாதைய தானே வேகமா தேர்ந்தெடுத்துக்கிட்டான்.
நாம ஆரம்பத்துல சிந்திச்ச கேள்வி உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். தேவியோட வார்த்தைகளை கேட்ட உடனே கம்சன் மனம் திருந்தினான், அது உண்மைதான். ஆனா அந்த நல்ல மாற்றம் ரொம்ப நேரம் நீடிக்கல. ஒரு நொடியில கிடைச்ச ஞானம் அடுத்த நொடியிலேயே தவறான ஆலோசனையால எப்படி இருண்டு போகுங்கிறதுக்கு இந்த கதையே ஒரு பெரிய சாட்சி. பொறுமையோடும் பக்தியோடும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு சரி என்று தோன்றும் பதில கருத்துக்கள்ல பகிர்ந்துக்கலாம். SanatShruti உங்கள் உள்ளத்திற்கு அமைதியை தரட்டும்.